Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லைஃப்பில் நம்ம பல தடவை இல்லை அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் எதுலையாச்சும் ஒரு தோல்வியை பார்த்துருப்போம். அதை வச்சு நம்ம எதையுமே வந்து முடிவு எடுக்கக்கூடாது. அதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி தான் இது. இன்றைக்கி காலையில் நானும் எங்கள் அப்பாவும் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த கோவில் நல்ல பெரிய கோவில். உள்ளே வந்து ஒரு யானை இருந்துச்சு. குட்டி யானை இல்லை, நல்ல பெரிய யானை தான். அதுக்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்தோம். அந்த யானையை ஒரு கயிறால் கட்டி போட்டிருந்தாங்க. சங்கிலி கூட இல்லை, கயிறால் கட்டி போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இது, இவ்வளோ பெரிய யானையை அந்த கயிறால் கட்டி போட்டிருக்காங்களே, அது நினச்சி இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு வந்துச்சுன்னா அந்த கயிறை சும்மா அவுந்துக்கிட்டு அது வெளியில் ஓடிரும்ல, வந்துரும்ல அப்படின்னு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எங்கள் அப்பா என்னை பார்த்தாரு. என்ன ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்பா, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய யானை இருக்குது, ஆனால் இதை எப்படிப்பா சங்கிலியால் இல்லாமல் கயிறால் எப்படிப்பா கட்டி போட்டிருக்காங்க, அது ஏதோ பண்ணிடாதாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பா ஒரு விளக்கம் கொடுத்தாரு. என்னென்னா, அந்த யானை குட்டியாக இருக்கும் போதுலேருந்தே அதை கயிறில் தான் கட்டி போட்டிருப்பாங்களாமா. அதாவது சின்ன வயசுலேருந்தே அவங்க வளர்த்துவாங்கல்ல, ஸோ கயிறில் தான் வந்து கட்டி போட்டு வளர்த்துவாங்களாமா. அப்போது அது சின்ன வயசுலலாம் ட்ரை பண்ணும்போது அதால் முடியாது. ஏன்னா அது இருக்க குட்டி சைஸ்க்கு அந்த கயிறு வந்து நல்லா தாங்கும்ல. ஸோ அது எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அதால் வந்துட்டு அந்த கயிறை வந்து அறுத்துட்டு ஓடவோ இல்லை தப்பிச்சு போகவோ முடியாது. சரியா? ஸோ அது நிறையா தடவை முயற்சி பண்ணியிருக்கு, ஆனால் எல்லா தடவையுமே தோற்று போயிடுச்சு. ஸோ இப்போ அதோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, நம்ம என்ன பண்ணாலும் இந்த கயிறு வந்து அகலாது, நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அப்படின்னு சொல்லிட்டு அது வளர வளர அந்த எண்ணமும் சேர்ந்தே அது கூட வந்துருச்சு. ஸோ அது இவ்வளோ பெருசாக வளர்ந்தும் அதோட மனசில் என்ன இருக்குன்னா, இந்த கயிறை நம்மளாலலாம் அவுக்க முடியாதுடா, நம்ம தான் ஏற்கனவே நிறையா தடவை பார்த்துட்டோமே, அப்போல்லாம் தோல்வி தானே அடைஞ்சிருக்கோம், நமக்கே தெரியும், நம்ம எப்புட்றா இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அமைதியாக இருக்குமா. ஸோ நம்மளில் நிறையா பேர் இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருப்போம். அது பல தடவையாக இல்லை அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும். ஸோ அந்த தோல்வியை வச்சு நம்ம என்ன முடிவு பண்ணிப்போம்? நம்மளாலாம் முடியாதுடா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தோல்வியை வச்சு நம்மளாவே நம்ம வந்துட்டு முடிவு பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி தான் முடிவு பண்ணக்கூடாது. எத்தனை தடவை வந்துட்டு நம்ம ஜெயிக்கிறோம் தோற்கிறோங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. தோற்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு ஒரு பாடமாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும், சரியா? ஸோ என்றைக்குமே தோற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு நினப்போ இல்லை ஒரு பயமோ இல்லை ஏதோ ஒரு வெறுப்போ உங்களுக்கு எதுவுமே வேணாம். தோற்றுட்டோமா, சரி, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், அடுத்த தடவை அந்த தப்பு வராமல் நம்ம எப்படி பார்த்துக்கலாம், அடுத்த தடவை நம்ம எப்படி ஜெயிக்கலாம், அந்த மாதிரி எண்ணங்கள் தான் வரணுமே தவிர நம்ம தோற்றுட்டோம் அவ்வளோதான், இது நம்மளால் முடியாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.